பெண்கள் மென்மையானவர்கள், ஆம்.
அவ என்ன மன்னிப்பு கேட்க வேண்டாம்.
அதே சமயம் வன்மையும் அவளுக்குள் மிகுந்து இருக்கும் என்பது சாத்தியமான ஒன்று.
முழுசா கிடைக்கல. இப்ப மாமாவை காதலிச்சிருக்கான். அவங்க காதலும் நிறைவேறணும். நமக்காக அவன் எல்லாத்தையும் நல்லது பண்ணியிருக்கான்.
அவள் இருதயத்தில் அன்பை விதைத்தாள் என்றால் அதனுடைய ஆழத்தினையும், அதே சமயம் குரோதத்தை உள்வாங்கினாள் என்றால் அதனுடைய வீரியத்தையும் எவராலும் அளந்துவிட முடியாது.
அவ அவனுக்கு எந்த நல்லதும் நடக்கும். இப்ப பாதியிலே ஊரை விட்டு ஒதுக்கிட்டோம். எல்லாம் முழுசா தெரிஞ்சு போயிருக்காங்க. எனக்கு கொஞ்சம்
அன்பு உயிரையும் கொடுப்பாள். ஓர் ஆண் அன்பிற்கு அவள் ஐக்கியப்பட்டு விட்டாள் என்றால் அவனிடம் இருந்து குரோதம் துரோகம் என்பதை உணர்ந்தாள் என்றால் அங்கிருந்து வெளியேற்ற அவள் உயிர் பிரிவது போன்ற வலியை சுமப்பாள்.
தங்கச்சிக்கு நல்லது கிடைச்சதோ இதை தேடி அவன் மூணு
அதிலும் ஒரு குழந்தைக்கு தாயானாள் என்றால் அவனுடைய அத்தனை கொடுக்கும் துரோகங்களையும் குழந்தை முகத்தால் துச்சமாக நினைத்து கொடுக்கப்படும் அத்தனை வலிகளையும் குழந்தைக்கு சுகமென குழந்தைக்காக பிள்ளைங்களுக்காக அவள் அதை ஏற்று கொள்வாள்.
நான் உன்னை வரப்போறதும் இல்ல. சென்னைக்கே மாத்தி அங்க